அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, மனிதனிடத்தில் இருக்கக்கூடாத அருவருப்பான பண்புகளில் ஒன்று கருமித்தனம். கஞ்சத்தனம் ஒரு மனிதனுடைய மனத்தை இறுக்கி விடுகிறது. ஏழைக்கு இறங்காத ஈவு இரக்கமற்ற இதயமாக அந்த மனிதனின் இதயத்தை அது மாற்றி விடுகிறது. கருமித்தனம் இருக்கக்கூடாத பண்பு. பழி அஞ்சி பழி அஞ்சி பார்த்து ஊன் உடைத்தாயின், பழி அஞ்சி பார்த்து ஊன் உடைத்தாயின் வாழ்க்கை வழி எஞ்சல் எங்காற்றும் இல் என்கிறது குறள். பழிக்கு பயந்து சம்பாதிக்க வேண்டும். சம்பாதிக்கின்ற போது அது தவறான வருமானம் என்று யாரும் சொல்லிவிடாதபடி அந்த வருமானம் இருக்க வேண்டும். சம்பாதித்து விட்டீர்களா, அதை உண்ணுகின்ற போது பகிர்ந்து ஊன், பகிர்ந்து உண்ண வேண்டும். பார்த்து ஊன் என்று சொன்னால் அதை மற்றவர்களுக்கும் கொடுத்து சாப்பிட வேண்டும். இதுதான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த உன்னதமான வாழ்க்கை என்று சொல்லுகிறார். அப்போதுதான் நம்மை வாழ்த்துவதற்கும் நமக்காக இறைவனிடத்திலே வேண்டுவதற்கும் ஒரு 10 பேராவது உலகத்திலே இருப்பார்கள். கஞ்சத்தனம் கூடாது, அறவே கூடாது. ஒரு அறிஞரிடத்திலே ஒருவன் கேட்டானாம், இந்த கஞ்சத்தனத்தை பற்றி அவன் படித்து விட்டு கேட்டிருக்கிறான். கஞ்சத்தனத்தை விடவும் இழிவான பண்பொன்று உண்டா என்று. அதற்கு அவர் சொன்னாராம், இருக்கிறதே, கஞ்சத்தனத்தை விடவும் கேவலமான பண்பொன்று இருக்கிறது. பதறிப்போய் கேட்டான், அது என்ன பண்பு என்று. அவர் சொன்னார், அல் முஹ்சினி இதா தஹத்தஸ அன் இஹ்சானிஹி, செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுவது என்றார்.
ஒரு மனிதனுக்கு உபகாரம் செய்கிறாய் என்றால் செய்த உபகாரத்தை மறந்து விட வேண்டும். வாங்கியவன் நினைவில் வைத்திருக்க வேண்டும். வாங்கியவன் மறக்கக்கூடாது, கொடுத்தவன் நினைவில் வைத்திருக்க கூடாது, அவன் மறந்து விட வேண்டும். இதுதான் Islam கற்றுத்தருகின்ற பண்பு. எதை செய்தாலும் இறைவனுக்காக செய். மனிதர்களுக்கு தெரிந்தால் என்ன, தெரியாமல் போனால் என்ன? அதை உபகாரத்தை செய்துவிட்டு செய்தவன் அதை தன்வாயால் சொல்லி காட்டுவது கருமித்தனத்தை விட இழிவான பண்பு என்கிறார். இறைவனை முன்னால் நிறுத்தி எல்லா நல்ல செயல்களையும் செய்யுங்கள். மனிதர்கள் யாரிடமிருந்தும் நீங்கள் பாராட்டுக்களையோ புகழ் மாலைகளையோ எதிர்பார்க்காதீர்கள். கைதட்டல் கிடைத்தால் என்ன, கிடைக்காமல் போனால் என்ன? நம்மை பார்த்தவுடன் 4 பேர் விசிலடித்து நம்மை வரவேற்றால் என்ன, அல்லது மௌனமாக இருந்து தலையை கவிழ்ந்து கொண்டால் நமக்கென்ன கேடு? நாம் இறைவனுக்காக செய்ய வேண்டியதை செய்து கொண்டே இருப்போம். நாம் மனிதர்களை மனதில் கொள்ளாமல் செயல்பட வேண்டும். இறைவனை மட்டுமே மனதில் கொள்ள வேண்டும். இறைவனை மனதில் கொண்டால்தான் அதற்கு இறைவன் நமக்கு கூலியை தருவான். புகழ்மிக்க பேரறிஞர் இப்னுல் கையீம் அவர்கள் இரண்டே சொற்களால் ஒரு அறிவுரையை சொல்கின்றார். இதாலம் துஹ்லிஸ் ஃபலா தத்அப். நீ இறைவனுக்காக ஒரு காரியத்தை செய்யவில்லை என்றால், அதிலே புகழ் பெறுகிற நோக்கம் கலந்திருக்கும் என்றால், ஏன் அந்த காரியத்தை இவ்வளவு சிரமப்பட்டு செய்கிறாய்? அதுக்கு தான் ஒரு நல்ல கூலியும் கிடைக்க போறது இல்லையே, இறைவன் இதை கண்டுகொள்ளப் போவதில்லையே. கூலி கிடைக்காத ஒரு வேலையை இவ்வளவு சிரமப்பட்டு ஏன் செய்ய வேண்டும்? எந்த செயலில் இறைவனின் திருப்தியை பெறுகிற நோக்கம் இல்லையோ அந்த செயலில் வீணாக உன்னுடைய சக்தியை விரயம் செய்யாதே என்கிறார். அருள்மறையாம் திருக்குரானில் அஷ்வாரா என்ற ஒரு அத்தியாயம் உண்டு. 26வது அத்தியாயம். வாய்ப்பு கிடைக்கும் போது வாசித்து பாருங்கள். அதிலே இறை தூதர்கள் தன் சமுதாயத்து மக்களுக்கு ஆற்றிய உரைகளை ஆங்காங்கே இறைவன் சொல்லுகிறான். இறை தூதர் நூஹு நபி, ஹூது நபி, சாலிஹ் நபி, இப்படி ஒவ்வொரு இறை தூதர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் இறைவன் அப்படியே தெளித்து தெளித்து சொல்லுவான். எல்லா இறை தூதர்களின் உரையிலும் ஒரு சொல் தவறாமல் இடம்பெறும். ஒரு கருத்து பிழையின்றி அந்த இறை தூதர்களின் உரையிலே இழையோடிக்கொண்டே இருக்கும். அது என்ன வார்த்தை தெரியுமா? இன் அஜிரிய இல்லா அலல்லா. இதை எல்லோரும் சொன்னார்கள்.
உங்களை திருத்துவதற்கும் மானக்கேடான செயல்களிலிருந்து உங்களை பாதுகாப்பதற்கு நான் இப்போது அரும்பாடு படுகின்றேனே, இதனால் எனக்கு என்ன பலன் என்று நீங்கள் கேட்கலாம். எல்லோரும் உலகத்தின் செல்வங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற வேளையில் நான் மாத்திரம் இந்த கூட்டத்தில் இருந்து கொண்டு பாவங்களை செய்யாதீர், நன்மையை நோக்கி வாருங்கள், இறைவனை தொழவாருங்கள் என்று அழைத்து கொண்டிருக்கின்றேனே, எனக்கு என்ன கூலி கிடைக்கப் போகிறது என்று நீங்கள் கேட்கலாம். இந்நஜிரியை இல்லா அலல்லா, நான் கூலியை எதிர்பார்ப்பது என் இறைவனிடம்தான். அவன் எனக்கு கூலி கொடுத்தால் போதும், நான் உங்களிடம் எந்த கூலியும் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் மனிதர்களை திருப்திப்படுத்த ஒரு மனிதன் செயல்பட ஆரம்பித்தால் அவனால் அந்த செயலில் வெற்றி பெறவே முடியாது. மனிதர்கள் எங்காவது குறை சொல்லிக் கொண்டேதான் இருப்பார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். அங்கே தோழர்கள் எல்லாம் வட்டமாக அமர்ந்து ஏதோ ஒன்றை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே வந்த நபிகள் நாயகம் அவர்கள் தோழர்களுக்கு முகமன் கூறுகிறார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று முகமன் கூறுகிறார்கள். எல்லோரும் பெருமானாரை வரவேற்பதைப் போல கனிவான பார்வையை நபிகள் நாயகத்தின் மீது வீசுகிறார்கள். மலர்ந்த முகத்தோடு பெருமானார் கேட்டார்கள், தோழர்களே, நீங்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? என்ன கருத்து மைய இழையாக உங்கள் உரையாடலில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று கேட்டார்கள். தோழர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் அவர்களே, நாங்கள் உலகத்தின் முடிவு நாள் நேரத்தில் உலகம் அழியப் போகிற நாள் வருகிறதென்றால் தஜ்ஜால் என்ற ஒரு கொடூரமான மனிதன் வருவானாமே, அவனுடைய தோற்றமே பயங்கரமாக இருக்குமாமே, இறைவனின் அடியார்களை அச்சுறுத்தக்கூடிய வண்ணத்தில் அவன் செயல்பட்டு கொண்டிருப்பானாமே, அந்த பேராபத்தை பற்றித்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், தோழர்களே, தஜ்ஜாலை விடவும் ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது, உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். தஜ்ஜால் அவனை பற்றி, தஜ்ஜாலை பற்றி நீங்கள் கவலைப்பட ஒன்றுமில்லை. ஏனென்றால் நபிகள் நாயகம் அவர்களுடைய இறப்புக்கு பிறகுதான் தஜ்ஜால் வருவான். அவர்களுடைய காலத்தில், நபிகள் நாயகத்தின் காலத்தில் அவன் வரப்போவதில்லை. சரியா? அப்படியானால் நீங்கள் கவலைப்பட வேண்டியது தஜ்ஜாலை பற்றி அல்ல. நான் இருக்கிறேன் உங்க முன்னால. அதைவிட ஒரு பேராபத்து இருக்கிறது, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டும், அதை சொல்லட்டுமா என்றார்கள். தோழர்கள் பரபரப்பாகி, அது என்ன பயங்கரம், சொல்லுங்கள் என்றார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், நாம் ஒரு நல்ல காரியத்தை செய்கின்ற போது யாராவது நம்மை பார்த்து விட மாட்டார்களா? யாராவது நமக்காக கைதட்டி விட மாட்டார்களா? யாராவது நம்மை பார்த்து புகழ்ந்து விட மாட்டார்களா என்கிற எண்ணத்தோடு அந்த நற்செயலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் உங்கள் உள்ளத்தில் எழுகிறதே, அதுதான் பெரிய ஆபத்து என்றார்கள்.
ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா நல்ல செயல்களையும் நீங்கள் இறைவனுக்காக செய்ய வேண்டும். அப்போதுதான் இறைவன் உங்களுக்கு இது எனக்காக செய்யப்பட்டது, வா நான் உனக்கு நற்கூலியை தருகிறேன் என்று கூலியை தருவான். இது மனிதர்களுக்காக செய்யப்பட்டதென்றால் யாருக்காகவோ வேலை செய்தாய், யாரிடத்திலேயோ பாராட்டுக்களை பெறுவதற்காக இந்த பாடுகளை நீ பட்டாய், அங்கே உனக்கு பாராட்டுக்கள் கிடைத்து விட்டன, பிறகு இதற்கு என்னிடத்திலே கூலியை வாங்குகிற நோக்கத்தில் வந்திருக்கிறாய் என்று இறைவன் சொல்லிவிடுவான் என்றார்கள். அன்பானவர்களே, இறை தூதர்களைப் போல நமக்குரிய கூலியை இறைவனிடம் மட்டுமே பெறுகின்ற மனப்பக்குவத்துக்கு நாம் வர வேண்டும். கைதட்டல்கள், விசில் சத்தங்கள், வரவேற்புகள், புகழாரங்கள், பாராட்டுரைகள் அவற்றை எதிர்பார்த்து அல்ல என்பதே இந்த வசனம் கற்றுத்தரும் பாடம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.